எல்லாரும் போய் உட்காருங்க, போங்க.
ஏய், யாருக்கு
என்ன இன்னைக்கு அத்தை ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க. செருப்பு தூக்கி மேல போட்டிருக்கேன்.
முட்டைக்கோஸ். ஆ, இதுல என்ன இருக்கு?
ஆ, சாம்பார் இதுல எடுத்து வையா.
அதான் முட்டைகோஸ் தான்.
முட்டைக்கோஸ் எடுத்தாச்சு. ஆ
சாம்பார் இதுல எடுத்து வையா.
ஆ சாப்பிட்டு ஏக்கா எடுத்து வச்சதை போட்டோ எடுங்க.
ஆ எடுத்து வச்சதை போடலை.
சாம்பார் இதுல ஊத்துட்டா.
யார் போனோம் அடிக்குதுப்பா. ஏ வா, என்னது சாம்பார் கரண்டியா? இந்தா தரேன். சின்ன கரண்டியே இல்லை, இந்த ரச கரண்டியை வேணா ஊத்துறீங்களா?
ஏம்மா சத்யாவுக்கு தெரியும், எல்லாம் ஊத்தி.
அதான் இந்தா இதை வச்சுக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி சாப்பிடுங்க, வேஸ்ட் பண்ணாம. என்ன தருமா
அக்கா இலை போடுங்க, சரியாக போட்டு.
ஆ, இலை போட்டது கரெக்டு தான்.
என்ன சாப்பிட சாப்பிட கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பார்த்து அளவா வாங்கிக்கோங்கய்யா. ஆமாம், அளவா வாங்கி சாப்பிடுங்க.
கீழே கீழே போய் கொட்டக்கூடாது. காயோ எதுவுமே கீழே கொட்டக்கூடாது. புரியுதா?
இங்கிலீஷ்
அளவா வாங்க, அளவா நல்லா சாப்பிடுங்க. தேவையில்லாம வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன் தட்டாத, கிழிஞ்சு போகும்.
உக்காரியா, நீ உட்காரு.
சும்மா தட்டிட்டு இருக்கா, கிழிஞ்சு போகும்.
வாங்கிக்கோ, இலைய வாங்கிக்கோ.
சுத்தமா வச்சுட்டு போட்டோ
இந்த இந்த இலைக்கு வேற இலை கூட, இது ஒரு மாதிரி கரையாக இருக்கு. இந்த இந்த இலைக்கு வேற, மகேஷுக்கு வேற இலை கொடுத்துறியா? கொண்டா மகேஷு, இது வேற இலை கொடு. கரையாக இருக்குது இந்த பிள்ளைகளுக்கு. வேற இலை தர சொல்லுவோம். ஒன்றா கரையாக இருக்குது. யுவராஜுக்கும் வேற இலை வாங்குவோம். ஆ, இந்த இந்த மூணு பேத்துக்கு மட்டும் வேற இலை கொடுவோம்.
இந்தா, இந்தா, இந்தா. ஏய், இலையெல்லாம் தள்ளிக்கிட்டா
கொஞ்சம் நிற்கிது, சாப்பிடணும். என்ன சாப்பிட்டு பாருங்க. வேண்டாம் வேணாம்.
காயை வேஸ்ட் பண்ணாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் உருளைக்கிழங்குலா. உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்கும்.
நீ தான் பண்ற. பையன் பெரியவனா இருக்கா, நீ இப்படி சேட்டை பண்ணிட்டு தர்ற.
வெயிலுக்குள்ள உட்காந்துருக்கிறா.
அவன் யாரும் யாரும் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் அவன்.
யாரு சார்?
ஆரம்பிச்சான்.
ஆரோன். வெயில் அடித்தாலும் ஆகுது.
அதான் ஏ பொர்றா குரல் சொல்றான். ஆ சாப்பிடாத, போட்டோ எடுத்துட்டு சாப்பிடலாம்.
ஆமாம், முட்டையை வைக்காம இருக்கு.
முட்டை வச்சிருங்க.
ஏக்கா முட்டையை எடுத்துட்டு வாங்க.
ஓடியா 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 ஏச்சு ஓடியா.
இலை போட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஓடியா.
போட்டோ பிடிக்க நாங்க பூத்துக்கு அனுப்பணும்.
ஆமாம் ஓடியாங்க வாயா.
வேணுங்கிற அளவு திரும்ப திரும்ப வாங்கிக்கோங்களா. மொத்தமா வாங்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ஆகணும்.
இந்தாப்பா தரணி முத்ராக்கு போட்டுரு.
குரல் சொல்லணும், குரல் சொல்லணும். ம்
சரி, காய் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க திரும்ப. என்னையா? ம் ஆமாம், நல்லா சாப்பிடுங்க.
வேணுங்கிற அளவு நல்லா சாப்பிடலாம். சாப்பாடு நிறைய இருக்கு. ஏன்னா எந்த காயினாலும் வாங்கிக்கலாம். ரசம் இருக்கு, மோர் இருக்கு, பாயாசமும் இருக்கு. கடைசியில் சாம்பார் முடிச்ச பிறகு தான் ரசம். முட்டை முட்டை அம்மா
சளி பிடிச்சிருந்தா வேணாம்னு சொல்லிடுறா மோரை, இவ்வளோதானே?
சளி பிடிச்சிருந்தா மோர் வேண்டான்ருங்க.
ஆமாம்
ஆ வைங்க.
சார், குறள் சொல்லும் போது ஒரு வீடியோ எடுத்துருங்க சார். குறள் சொல்லும்போது நான் ஏற்கனவே எடுக்கிறேன், இருந்தாலும் தெளிவாக இருக்கட்டும்.
அண்ணே அப்புறம் ஒரு குரல் தெளிவா சொல்லணும். யார் குரல் சொல்றா? ஆ சொல்லுப்பா.
ஆ வைக்கணும், அப்படி வைக்க சொல்லுங்க. கொண்டு வந்து இந்த வைக்க. வேணுங்கிறவங்களுக்கு வைங்க.
ஆ சாப்பிடுப்பா.
இல்லை இல்லை, தூக்க வேண்டாம்.
இப்படி வேணா வைக்கிறேன், இருங்க.
பார்த்து பிடிச்சிக்கோங்க.
அப்படி வச்சுக்கோங்க.
நீங்க எங்க இருக்கீங்க இப்ப? என்ன பிரகாஷ் ஜவுளி கடை இருக்குல்ல, அது பக்கத்துல ஒரு இது பெருமாள் கடைன்னு ஒரு கடை இருக்கா?
நான் பிடிச்சிக்கிறேன்க்கா, விட்டுருங்க.
ம்
என்னம்மா? ஐயோ போன கொடுக்க.
போன புடி.
ஏன் உன் மயனுக்கு என்ன இலை போட்டு சாப்பிடும்போது அவனு சாப்பிட வேண்டியதானே? உன் மயன் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் செய்கிறியா?
எந்த பிள்ளையுமே சாப்பாடு ஆசைப்படல.
அதை சொல்லுங்க.
ரெண்டு பிள்ளையும் சரி.
அது உனக்கு வசதி, ஏன்னா
இந்த இது பாரு, அவ பாரு, எனக்கு என்னான்ட்டு உட்காந்துருக்கு.
அதை பத்தி ஆசையே இல்லை.
பள்ளிக்கூடத்துலேயே கிடக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ எனக்கு ரசம் தான் வேணும்னு
நீங்க எவ்வளவு வித்தியாசமா போட்டாலும் சரி,
இலை போட்டு சாப்பிட்டா அது ஒரு வயிறு ஒரு வாய்.
உட்காந்துருப்பா.
ஆ பிள்ளைகளோட சாப்பிடுறது ஒரு ஆசைப்படணும்.
என்ன நம்ம பிள்ளைய நல்லா சாப்பிடணும், ஆசைப்படணும்.
ஆமா,
இது ஆசையே பட மாட்டேங்குதே சாப்பிட்றதுக்கு.
போனை கொடுத்தா போதும்.
ஆ ஆ
எல்லாரும் இலை போட்டு சூப்பராக உட்காந்து சாப்பிடுதுங்க சின்ன பிள்ளைய ஊரா.
அதான் நான் பாயாசத்தை வச்சும் போட்டா.
அவன் பாயசத்தை ஆற வைங்கப்பா, சோறு கொஞ்சம் சோமாரி வைங்க. என்ன வேணும்? சோறு வேணுமாய்யா உனக்கு? எப்பா சாப்பாடு சோறு சோமாரிட்டு வந்துருங்க. ஆ சரி, இந்த அவனுக்கு கொஞ்சம் சோறு வைங்க.
சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
சோறு வாங்கிக்கோ.
அக்கா அக்கா நான் சொல்லு அவங்க
என்னையா வேணும்? சோறாயா? இந்த வருது, இந்தா.
இது சோறு கேட்குறாரு.
ஆ இந்தா, இந்த மறுசோறு வாங்கிக்கோங்கடா. சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, எது வேணுமோ. சாம்பாராயா? ஆ சோறு இந்த வச்சிட்றாங்க.
சாம்பாரா?
ஏய்யா சாம்பார் கொண்டு வாப்பா, சாம்பார்.
காய்களை சாப்பிடுங்கப்பா,
காய் அப்படியே வச்சுருக்கீங்க வாரு.
காய்களை சாப்பிடுங்க.
தினைக்கு கம்மியாக தான் வச்சோம், கொஞ்சம் கொஞ்சோன்னு வச்சதை கூட சாப்பிடல. காயை சாப்பிடு யுவராஜே, எங்க காய் நல்லா சாப்பிடு. ஆ நல்லா இருக்கா?
சாப்பிட்டாங்களா?
எல்லாம் நல்லா இருக்கா? இங்கே பாரு, இங்கே பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா?
கொஞ்சம் வைக்கட்டா ஐயா?
ஆ ஆ இந்த இவ சூப்பராக சொல்கிறா. கூப்பிட்டு ஆ
என்னன்னு சொல்லிடுவா.
சூப்பராக இருக்காயா?
சொல்லியா? நல்லா இருக்கலையா?
செம்மையா இருக்கு.
ம், உனக்கு கொஞ்சம் வைக்கட்டா ஐயா?
சரியா, ஒரு ஆள் போதும், இப்படி ஒரு ஆள் சொன்னால் கூட போதும்.
ரசம் வேணுமா ஐயா? இந்த வருது, இந்த ரசம் வருது வருது.
என்ன வேணும் தன்சிகா ராணிக்கு? சோறு வேணுமாய்யா? இந்த அப்படியே இங்கிட்டு வாங்க, சோறை கொண்டுட்டு. சத்யா சத்யா சோறு இந்த தன்சிகா ராணி.
வச்சுட்டு வரேன். சாப்பாடு
ரசம் வாங்கிக்கோ, மோர் இருக்கு, மோர் வாங்கிக்கோ.
இந்த வாரம் இல்லடா.
ம் சாப்பிடுங்க. முட்டையெல்லாம் சாப்பிடுங்க, வீணாக்கிறாதீங்க. ஆ நல்லா இருக்கா? நல்லா இருந்துச்சா? ஆ
சோற சாப்பிடுங்கடா.
வாழைப்பழத்தை தோலோட சாப்பிடாதான் சத்து. உனக்கு ரசம் வேணுமாயா?
எதுக்கு அவ எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சிருக்கா? ஆ சோறு வேணுமா? சாப்பாடு எப்போ ச சத்யா இந்த உன்னோட சாப்பாடு சாப்பிட்டியா? சூப்பராக இருந்துச்சா?
சாப்பிடுறது வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சோறு வேணுமாய்யா யுவராஜ்? காய் வேணுமா?
இலையில அப்படியே வச்சிருங்க.
சாப்பிடு காயை. வேணாமா உங்களுக்கு? உங்களுக்கு காய் வைக்கிறதே வேஸ்ட்டுடா.
ஏய் முட்டையை சாப்பிட்றா வீரபிரியா.
சின்ன பிள்ளைய காய் நல்லா சாப்பிடுங்க. போதுமா?
போதுமா? சரி எந்திரிச்சிரு. யாருக்கு சாப்பாடு?
அவனுக்கு காய் வேணாமா? வந்தா அவளுக்கு அந்த அவளுக்கு.